உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு சமூக ஆர்வலர் அண்ணன் முருகேசன் அவர்களை சந்திக்கிறோம். அண்ணன் வணக்கம்ண்ணே.
வணக்கம் சகோதரர்.
இப்போ காமன் மேன் அப்படின்னாலே இந்த உங்கள் பேர் தான் நிற்கிது.
கண்டிப்பாக,
இப்படியாக இந்த எளிய மனிதர்கள் அவர்கள் தான் வந்துட்டு அதிகமாக காமன் மேனை வந்துட்டு பார்க்குறாங்க. இவர்கள் வந்துட்டு கண்டிப்பாக அதனால தான் நான் அதில் ஏதோ ஒரு விஷயம் அதில் மேஜிக் இருக்கு இல்லையா, அந்த மேஜிக்கில் இப்போ இந்த எளிய மனிதர் அவருக்காக அவருக்காகவோ இல்லை வந்துட்டு பார்த்திங்கன்னா இப்போ ஒரு குடிநீர் வசதியோ இல்லை வந்துட்டு ஒரு அவருக்கு கிராமத்து சார்ந்த ஏதோ ஒரு விடயமோ ஏதோ ஒரு இதுக்கு வந்துட்டு அரசுக்கு வந்துட்டு ஒரு பெட்டிஷன் போடுறார்.
ஏன்னா காமன் மேனும் ஒரு எளிய மனிதர் தான்.
வெயிட் பண்ணுறார் வெயிட் பண்ணுறார். அவரும் சாதாரண மனிதன் தானே, வெயிட் பண்ணுறார். ஆனால் அதற்கான எந்த ஒரு சொல்யூஷனுமே கிடைக்கல. அது என்னென்ன என்ன அந்த நம்ம கொடுத்த பெட்டிஷனுக்கு என்ன வழிமுறைன்னு தெரியலை. இப்படி இருக்கக்கூடியவருக்கு நீங்கள் என்ன அடுத்து அவங்க செய்யலாம்னு நீங்கள் தகவல் சொல்லுங்கள்.
நல்ல அருமையான கேள்வி. ஏன்னா எளிய மனிதர்களுக்கு வழிகாட்டுவதில் நம்ம சேனல் வந்து முக்கிய பங்கு வகிக்குங்க. ரொம்ப சந்தோஷத்தோட பெருமையோடு நான் சொல்லிக்க விரும்புகிறேன்.
கண்டிப்பாக
ஏன்னா நானும் ஒரு கிராமவாசி, நானும் ஒரு எளிமையான ஒரு குடும்பத்தில் தான் இன்றைக்கி இருக்கேன் இருக்கோம்.
இல்லை, நானும் ஒரு கிராமவாசி தான்.
அதனால் அந்த எளிய மனிதர்களுடைய நிலைப்பாடு என்னன்னு தெரிஞ்சு தான் அவங்களுக்கான கைட்னஸ் வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
கண்டிப்பாக
தன்னுடைய தேவைக்காக அரசுக்கிட்ட ஒரு பொதுமக்கள் அணுகிறான், ஒரு சாமானிய மனிதன், ஒரு எளிய மனிதன் அணுகிறான் அப்படிங்கிற போது அவங்களுடைய அரசு அதிக அதிகாரியோட பார்வை வந்து இவனால் என்ன பண்ணிட முடியும் அப்படின்னு அந்த பெட்டிஷன்ஸை வந்து ஒன்றும் அதை கண்டுக்கிறது இல்லை, இல்லை தூக்கி எங்கடா போட்டுருவாங்க. இந்த எளிய மனிதன் என்ன பண்ணுறான் அப்படின்னா அதை ஃபாலோ பண்ணாமல் விட்டுறான். ஆனால் அந்த சம்பவத்தை நினச்சி நினச்சி என்ன செய்கிறான்னா, நான் பெட்டிஷன் கொடுத்தேன் நடக்கலை, நான் பெட்டிஷன் கொடுத்தேன் நடக்கலைன்னு சொல்லிக்கிட்டே இருப்பான். அடுத்த கட்ட நகர்வுக்கு போகிறதுக்கான மூமெண்ட் என்ன அப்படிங்கிறது கூட அவனுக்கு தெரியாத ஒரு சூழல் இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட நபர்களுக்கு நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, இப்போ ஒரு அரசுக்கிட்ட தொடர்ச்சியாக ஒரு கோரிக்கையை வந்து வச்சுக்கிட்டே இருக்கணும். மேக்ஸிமம் வந்து ஒரு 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 சேவை நடக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒருத்தர் வந்து ஆனால் எங்கள் வீட்டுக்கு வந்து குடிநீர் இணைப்பு வந்து பிரச்சனையாகவே இருக்குது, இப்போ ரீசெண்டாக நடந்த சம்பவம் எனக்கு இருக்குது, அப்போ நான் என்ன செய்யணும் அப்படின்னா சொன்னேன், உங்கள் ஊராட்சி மன்ற தலைவர்கிட்ட சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறேன். அப்போ நான் வாய் வழியாக சொல்லவா அப்படின்னு கேட்டார். நீங்கள் ஏன்னா முத முத நம்ம சொல்லும்போது நம்ம பெட்டிஷன் எழுதி கையில் கொண்டு போய் கொடுக்கக்கூடாது, அது வாய் வழியாக சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னேன்.
கண்டிப்பாக
வாய் வழியாக சொன்னேன். இன்னும் ரெண்டு நாளில் உங்களுக்கு பண்ணி தந்துடுறேன் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்கண்ணே அப்படின்னு சொன்னார். அப்புறம் திரும்ப ஒரு ரெண்டு நாள் கழித்து திரும்ப பார்த்தேன், அண்ணே பண்ணலைண்ணே. அப்போ நான் மறுபடியும் சொன்னேன், இப்போ நீங்கள் அதை லெட்டராக எழுதி இந்த மாதிரி எனக்கு இணைப்பு பிரச்சனையாக இருக்குது, எனக்கு அதை சரி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி வைங்க அப்படின்னு வச்சாச்சு. ஒரு வாரம் ஆச்சு, ஆனால் எந்த பதிலுமே இல்லைண்ணே அப்படின்னு சொல்லி. சரி ஓகே நோ ப்ராப்ளம் விட்டுருங்க. கலெக்டரோட நம்பர் தரேன், கலெக்டர் கூப்பிடுங்க.
அப்படின்னோடனே கலெக்டருக்கு கூப்பிட்ருக்காரு. கலெக்டர் வந்து ஃபோன் எடுக்கல. கலெக்டரோட வாட்ஸ்அப்புக்கு இந்த தகவல்கள் எல்லாம் நீங்கள் சேகரித்து அனுப்புங்கன்னு சொல்கிறேன். இன்றைக்கி டெக்னாலஜி இருக்குது. நீங்கள் வந்து எளிய மனிதனாக இருந்தால் கூட அந்த எளிய மனிதனுடைய வீட்டில் ஸ்மார்ட் ஃபோன் இருக்குது.
கண்டிப்பா, கண்டிப்பா.
எளிய மனிதனுடைய பிள்ளைங்க இன்றைக்கி நல்லா படித்தவங்களா இருக்காங்க இல்லையா?
கண்டிப்பா.
அப்போ அவங்கள்ட்ட சொல்லி என்ன செய்யணும்னா கலெக்டரோட நம்பருக்கோ இல்லை அந்த அதிகாரியோட நம்பருக்கோ வாட்ஸ்அப் பண்ணுன்னா வாட்ஸ்அப் பண்ணிடுவாங்க இல்லையா?
கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்போ அந்த சம்பவத்தை புகைப்படம் எடுத்து அந்த சம்பவத்தை எழுதி இஷ்யூவை அந்த வாட்ஸ்அப் பண்ண சொன்னேன். வாட்ஸ்அப் பண்ணோன்னே மறுநாள் கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் வந்துச்சு. என்ன இஷ்யூ அப்படின்னு சொல்லி கேட்குறேன். இந்த மாதிரி குடிநீர் பிரச்சனை அப்படின்னா அங்கேருந்து என்ன பண்ணுறாங்கன்னா சம்மந்தப்பட்ட பிடிஓவுக்கு தொடர்பு கொண்டு ஏன் அதை பண்ணி கொடுக்காம இருக்கீங்க அப்படின்னு கேட்டோன்னே இப்போ ரீசெண்டாக ரெண்டு நாளைக்கு முன்னாடி நடந்த சம்பவம் அதை வந்து சரி பண்ணி அதை கொடுத்து முடிச்சுட்டு போயிட்டாங்க.
சூப்பர்.
இது ஒரு எளிய மனிதன் செஞ்ச ஒரு வேலை. அவர் அவர் வந்து வாய்மொழியாக சொன்னதோடு விட்டல, அவர் குறை சொல்லிக்கிட்டே இல்லை, என்ன பிரசிடண்ட் பண்ணி தர மாட்டார், என்ன பிரசிடண்ட் பண்ணி தர மாட்டாருன்னு நிற்கலை.
ம்.
அடுத்து என்னென்ன பண்ணலாம்?
ம்.
அப்போ அடுத்து வாங்க நம்ம பதிவஞ்சல் வைப்போம், லெட்ரு வைப்போம், பிடிஓட்ட பேசுவோம், இல்லை கலெக்டர்கிட்ட பேசுவோம். நம்ம அடுத்த கட்ட நகர்வுக்கு போக தெரிஞ்சதுக்கப்புறம் தான் அந்த வேலை நடக்குது.
கண்டிப்பாண்ணே, கண்டிப்பா. ஓகேண்ணே. இப்போ வாட்ஸ்அப் இப்போ வந்துட்டு டெக்னாலஜி இருக்குது, அதை பயன்படுத்தலாம்னு சொல்லிட்டீங்க. இப்போ அவர்கிட்ட வந்துட்டு மொபைல் இல்லை.
ம்
இன்னொன்று படித்த ஒரு கிராமத்தில் ரொம்ப இன்னும் குக்கிராமங்கள் எவ்வளோ பேர் படிக்காதவங்களாம் இருக்க தான் செய்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர் அவர் என்ன செய்யலாம்?
சரியான கேள்வி. ஏன்னா வந்து அவர் தான் அதிகமாக பேசி புலம்பிகிட்டு இருப்பார். ஏன்னா அவருக்கு வழி தெரியல. இந்த படித்தவர்கள் கூட இப்போ நம்ம சொன்ன உடனே பரவாயில்லையா அண்ணன் சொல்கிற நம்ம கூட மைண்டில் ஏற்றிக்கிட்டு நம்ம செஞ்சிடலாம் கூட அவங்க எண்ணத்தில் இருப்பாங்க. படிக்காதவருக்கு வாட்ஸ்அப்புங்கிறேன், கலெக்டர் ஃபோன் நம்பருங்கிறேன், என்ன சொல்லி செய்கிறது தெரியாமல் யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க கண்டிப்பாக. அப்போ அவங்க தான் அதிகமாக என்ன செய்வாங்கன்னா, நான் பிரசிடென்ட்கிட்டயோ இல்லை மற்ற விஷயங்கள் அதிகாரிகிட்ட போய் வாய்மொழியாக பேசிக்கிட்டே இருப்பாங்க. முதல்ல எனக்கு தெரிஞ்ச இந்த வாய்மொழி பேசுகிறத ஃபஸ்ட்டு மூவ் பண்ணுறதோட நிறுத்திக்கணும். ரெண்டாவது ப்ராப்பராக பெட்டிஷன் வைக்கணும். நிறைய என்ன நேர தப்பு பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு ஆஃபீஸரை பார்த்து நேரடியாக அந்த ஆஃபீஸ்க்கு போயிட்டு மனுவை கையிலே கொடுக்குறது.
ம்.
மனுவை எழுதி யாரையாவது படித்தவர்களை வச்சு எழுதுறாங்கன்னு வச்சுக்கோங்க, எழுதி அந்த ஆஃபீஸர் கையிலே கொடுத்துட்டு வந்துடுறாங்க. அதையும் செய்யக்கூடாது.
ம்.
இல்லை அங்கே மனு எழுதி போட்டிருக்க பெட்டியில் போட்டு வருவாங்க, அதையும் செய்யக்கூடாது.
ஆ.
மொத்தத்தில் நீங்கள் ஒரு மனு கொடுக்கறதுக்கு எவிடன்ஸும் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கணும். உயர்நீதிமன்றம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஒரு ஆணை போடுறாங்க. என்ன ஆணை அப்படின்னா, ஒரு ம இப்போ கூட முதன்மை செயலாளர் முருகானந்தம் அவர்கள் வந்து ஒரு ஆணை போட்டிருக்காங்க. பொதுமக்கள் கொடுக்குற மனுவுக்கு மூன்று நாட்களுக்குள்ள ஒப்புகை ரசீது நீங்கள் வழங்கியே ஆகணும்னு சொல்கிறாங்க.
ம்.
அந்த ஒப்பு முதல்ல ஒரு மனு கொடுக்குறோம் அப்படின்னா அந்த மனுவுக்கு நீங்கள் ஒப்புதல் சீட்டு வாங்கியே ஆகணும்.
ம்.
அதுதான் உங்களுக்கான எவிடன்ஸ். நீங்கள் ஒரு வருஷம் இல்லை, நீங்கள் ரெண்டு வருஷம் இல்லை, நீங்கள் மனு கொடுத்ததுக்கு என்ன எவிடன்ஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான்.
ம்.
நீங்கள் அந்த மேற்கோள் காட்டி அடுத்து நீங்கள் ஒரு மனு எடுக்கப்ப நான் படிக்கலைங்க, எனக்கு ஒன்றுமே தெரியலைங்க அப்படிங்கிற அந்த கதை சப்ஜெக்டில் நம்ம பேசவே வேண்டாம். ஏன்னா இன்றைக்கி எல்லாருக்குமே நாலேஜ் இருக்குது, ஒவ்வொரு வீட்லையும் படித்த பிள்ளைங்க இருக்காங்க. அவங்கள வச்சு நீங்கள் வந்து மூவ் பண்ணலாமே, அடுத்த கட்ட நகர்வுக்கு நீங்கள் மூவ் பண்ணலாமே.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
நான் இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறேன்னா, எல்லா மக்களுமே நீதிமன்றத்தில் போய் தனக்கான தேவைகளை பெற்றுக்கொண்டே இருக்க முடியாது.
ம்.
அது ஒரு சூழல் இருக்குது. ஏன்னா இப்போ அரசு செய்யலைன்னா கடைசி நம்மளுக்கு இருக்க ஆயுதம் என்ன?
கடைசி இருக்க ஆயுதம் என்ன? நீதிமன்றம்.
ம்.
இப்போ நான் ரீசெண்டாக ஒரு வழக்கறிஞரை சந்திக்கும் போது அந்த வழக்கறிஞர் சொன்ன விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நூறு மக்களில் zero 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 one percentage தான் வந்து நீதிமன்றத்தை பயன்படுத்துகிறாங்க பயன்படுத்துகிறாங்க.
நீதிமன்றத்தை நாடுறாங்க.
ஏன்னா அந்த நீதிமன்றத்தை குறித்ததான ஒரு பார்வை மக்களுக்கு வந்து வேற்று விதமாக படிக்கப்பட்டு இருக்கு. அதோட அதோட செயல்பாடுகளை முழுமையாக தெரியாமலும் இருக்குது. ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா அதை குறித்ததான செய்திகள் பார்த்திங்கன்னா, நீதிமன்றம் போனால் வழக்குக்கு வக்கீல் அவ்வளோ பீஸ் வாங்குறாரு, இவ்வளோ பீஸ் வாங்குறாரு, நீ அதை போய் இழந்துருவா, இதை இழந்துருவாங்கிற ஒரு நெகட்டிவ் தாட்ஸ் வந்து மக்கள் மத்தியில் இருக்குது. அதை தாண்டி ஒரு பார்ட்டியன் பர்சனாக போய் நீ அங்கே வழக்காட முடியுங்கிற அந்த செய்தி தெரியாமல் இருக்குது.
கண்டிப்பா, கண்டிப்பா.
இந்த ரெண்டுமே இல்லாமல் இருக்குது.
ம்.
ஒரு சாமானிய மனிதன் அரசுக்கிட்ட ஒரு விஷயத்தை பெற வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய நேரங்களையும் காலங்களையும் சரியாக நீங்கள் செயல்படுத்தணும். ஒன்று. ரெண்டாவது, நீங்கள் கொடுக்கக்கூடிய பெட்டிஷன் ஒன்றோட நிறுத்திக்கூடாது. நான் என்ன சொல்லுவேன்னா, ஒரு பெட்டிஷனை கொடுத்துட்டு ரெண்டு வருஷம் ஒரு வருஷம் நீங்கள் வந்து புலம்பிகிட்டே இருக்கக்கூடாது.
ம்.
அடுத்து ஒரு பெட்டிஷன் நீங்கள் அந்த ஃபாலோ அப் இருக்கணும்.
அது ஃபாலோ அப் இருந்துக்கிட்டே இருக்கு.
இப்போ நீங்கள் வந்து பிரசிடெண்ட்டை ஒரு பெட்டிஷன் வச்சுட்டீங்க, பிரசிடெண்ட்டு செய்யலை, ரைட்டு. அடுத்து பிடிஓக்கு ஒரு பெட்டிஷன் வைங்க, பிடிஓ செய்யலை, பிரசிடெண்ட்டையும் பிடிஓவையும் கனெக்ட் பண்ணி இப்போ கலெக்டருக்கு ஒரு பெட்டிஷன் வைங்க.
ம். கண்டிப்பா. அடுத்தடுத்து
இப்போ அவர் செய்யலை, மூணு பேரையும் கனெக்ட் பண்ணி தலைமைச் செயலகத்துக்கு ஒரு பெட்டிஷன் வைங்க.
நல்லா செய்யலாம். கண்டிப்பா.
நீங்கள் ஒரு ஒரு பெட்டிஷனோடு நிறுத்திக்கிட்டீங்கன்னா நீங்கள் உங்களுக்கான அடையாளத்தை நீங்கள் உருவாக்கவே முடியாது.
ம்.
நீங்கள் இப்போ ஒரு பிரச்சனையை கையில் எடுத்து அதுக்கு வந்து நூறு பெட்டிஷன் நீங்கள் கிரியேட் பண்ணி உருவாக்கி வச்சுன்னா உங்களுக்கு ஒரு பேர் கிரியேட் ஆகும். நீங்கள் அந்த உங்களுக்கு எந்த வேலையுமே அரசு சைட்டில் நடக்கலைன்னா கூட மக்கள் மத்தியில் உங்களுக்கு ஒரு பேர் என்ன இருக்கும்னா, இவன் பெட்டிஷன் பெட்டிஷன் போடுறாங்க, இந்த நேம் கிரியேட் ஆயிடுச்சு அப்படின்னா நாளைக்கு உங்கள் பேர் இருக்கு பற்றில, அந்த பேருக்காகவே நிறைய விஷயம் நடக்கும்.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
இதுதான் எளிய மனிதனுக்கான ஆயுதம். எனக்கு தெரிஞ்சு வந்து ஒரு எளிய மனிதன் வந்து
இல்ல உண்மைதானே. ஏன்னா ஒரு பெட்டிஷன் ஃபஸ்ட்டு போடும்போது இல்லை ஒருத்தர் கேட்கும்போது பெட்டிஷன் சொல்லும்போது அது நமக்கு வந்துட்டு ஒரு கிண்டலாக கூட சில பேருக்கு தெரியலாம். ஆனால் அதுக்கான செயல் வடிவம் கொடுத்து அது அடுத்தடுத்து அது மூவ் ஆகும்போது அந்த அரசு லெவலில் அவருக்கு எதாவது எதாவது ஒன்றா டக்குன்னு பெட்டிஷன் போட்டுருவாப்புலப்பா அப்படிங்கிற அந்த வார்த்தை வந்து என்ன ஆகுன்னா அப்படியே ஸ்ப்ளிட் ஆகி ஸ்ப்ளிட் ஆகி அப்போ மக்களே என்ன எதாவது அவர்கிட்ட போன காரியம் நடக்கும்டா அப்படிங்கிற அந்த ஒரு அந்த சமூக ஆர்வலராக அவர் வந்துட்டு ப்ரொஜெக்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாரு.
ஆ கண்டிப்பாக நிச்சயம் நான் பார்க்குறேன். சமீபமாக என் கூட பயணிக்கக்கூடிய தம்பிகளையோ இல்லை நம்ம ச பிரதரையோ நம்ம பார்க்கும்போது இப்போ அந்த ஊரில் இருக்க மக்கள் என்ன முடிவு பண்ணுறாங்கன்னா, இவங்கள்ட்ட போனால் இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும், தீர்வு கிடைக்குமேன்னு இவங்கள்ட்ட கன்சல்ட்டிங்காவது கிடைக்கும், ஒரு ஐடியாவாச்சும் கிடைக்கும் இல்லையா, வந்துடுறான்.
கண்டிப்பா. ம். கண்டிப்பா, கண்டிப்பாங்க.
இதை வந்து ஏன் ஒரு சாமானிய மக்கள் வந்து நீங்கள் கிரியேட் பண்ண முடியாது?
கண்டிப்பா, கண்டிப்பா பண்ணலாம். ம்.
தாராளமாக கிரியேட் பண்ணலாம். இன்னொரு விஷயம் நான் சொல்கிறேன் கேளுங்க. ஒரு ஒரு சம்பவத்தை நான் உங்களுக்கு நான் பகிர்ந்துக்கிறேன். என்னென்னு கேட்டிங்கன்னா, அரியலூர் மாவட்டம்னு நினைக்கிறேன். அந்த மாவட்டத்தில் ஒருத்தர் ரோடு ஆக்சிடெண்ட்டில் ஒருத்தர் இறந்துறாரு. அந்த ரோடு ஆக்சிடெண்ட்டை காவல்துறை வந்து அதை வழக்காக பதிவு பண்ணாமல் விட்டுறாங்க. இழப்பீடு கூட கிடைக்கல. அப்போ ஒரு சமூக ஆர்வலர், ஒரு சாமானிய மனிதன் என்ன யோசிக்கிறான் அப்படின்னா, சார் ஏன் இந்த மனிதனுக்கு இந்த ஒரு நிகழ்வு கூட நடக்கலை அப்படின்னு யோசிச்சு அவர் பொதுநலமாக யோசிச்சு ஒரே ஒரு விஷயத்தை செஞ்சு பார்க்குறான். என்ன செஞ்சு பார்க்குறான் அப்படின்னா, நீதிமன்றத்துக்கு ஒரு கடிதம் எழுதுறான்.
ம்.
இவர் வந்து ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டார், இவருக்கு வழக்கு பதிவு பண்ணல, இவருக்கு எந்த இழப்பீடும் கிடைக்கல, நீதிமன்றம் வந்து இதை வழக்கு விசாரணை பண்ணி இதை வந்து இழப்பீடு பெற்றுக் கொடுங்கன்னு சொல்கிறோம். நீங்கள் என்ன நினச்சிருப்பீங்க? நீதிமன்றம் தூக்கி எங்கேயா குப்பையில் போட்டிருப்பாங்க, எடுத்துக்க மாட்டாங்க நம்ம நினைப்போம்.
ஆமா. ஆமா. அப்படித்தான் சாமானியனுக்கு அப்படித்தான் தோணும்.
ஆனால் அது நீதிமன்றம் தாமா முன் வந்து அதை வழக்காக எடுத்து விசாரிச்சாங்க. எவ்வளோ பெரிய விஷயம் இல்லையா அது?
ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். நம்ம அடுத்த கட்ட நகர்வுக்கு எப்படி வேணாலும் போகலாம்ங்க. நடக்குது நடக்கல ரெண்டாவது பட்சம், வழி நிறைய இருக்குது, முயற்சி நிறைய இருக்குது.
அது அப்புறம். கண்டிப்பா, கண்டிப்பா. முயற்சி.
ஆனால் நீங்கள் பல விதத்தில் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கும்போது நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிக்கு பலன் நிச்சயம் வந்தே தீரும்.
கண்டிப்பாண்ணே, கண்டிப்பா. இப்ப இந்த டீ ஷர்ட் நம்ம போடுறோம் அப்படின்னா, இந்த டீ ஷர்ட்டோட வலிமை நமக்கு சாதாரணமா தெரியலாம். ஆனா இத பார்க்கக்கூடிய அதிகாரிகளுக்கு தான் இந்த டீ ஷர்ட்டோட வலிமை தெரியும்.
உண்மைதாங்க. இந்த டிஷர்ட் போட்டுட்டு எத்தனை இடத்துக்கு போயிட்டு என்னென்னமோ பண்ணிட்டு வந்துகிட்டு இருக்கோம்.
<laughs> அவ்வளோதான்.
நம்ம சொல்லாமலேயே அதிகாரிகள் ஆஹா இவங்க இந்த கோஷ்டியாடா அப்படின்னு சொல்லிட்டு நம்மகிட்ட வந்து அவங்களே பேசுகிறாங்க. அப்படி பேசக்கூடிய அளவுக்கு என்னென்னா நம்மளோட செயல்பாடுகளை உருவாக்கி வச்சுருக்கோம்.
கண்டிப்பா. கண்டிப்பா.
நீங்கள் ஒரு கிராமவாசியாக இருப்பீங்க, ஒரு சாமானிய மனிதனாக இருப்பீங்க, எனக்கு என்னங்க தெரியும், ஒன்றுமே தெரியாதுங்க அப்படின்னு நீங்கள் மூலையில் உட்காரக்கூடாது. இப்போ நான்லாம் என்ன படிச்சிருக்கேன், ஒரு பத்தாவது படிச்சிருக்கேன், அவ்வளோதான்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
பத்தாவது படிச்சு இன்றைக்கி இவ்வளோ சமூக விழிப்புணர்வு பண்ணக்கூடிய அளவுக்கு நம்மளோட நாலேஜை வளர்த்துருக்காங்கன்னா தேடுதல். ரெண்டாவது, இந்த மாதிரி ஒரு பெட்டிஷன் போட்டு உட்காரலை.
தேடுதல் தான்.
இது வரைக்கும் ஐநூறுக்கு மேலே ஆர்டி எழுதியிருக்கேன். இதில் ஒன்று கூட என்னுடைய சுய தேவைக்கான எழுதுனது கிடையாது. ஒரே ஒரு ஆர்டி என்னோட சுய தேவைக்கு எழுதியிருக்கேன். ஆனால் இதில் நானூற்றி தொண்ணூத்தொம்பது பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பொதுநல சேவைக்கு தான் இருக்குது.
<unintelligible>
இப்போ நம்ம ஒரு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நான் முருகேசன் பேசுகிறேங்க அப்படின்னு சொன்னால் நான் அவங்க நம்பர் வச்சுருக்கணும் இல்லையோ, என் நம்பர் அரசு அலுவலகம் அத்தனை பேர் வச்சுருக்காங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா.
இதை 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 நீங்கள் ஒவ்வொரு கிராமத்தில் இருக்கக்கூடிய நபர்கள், பிரச்சனைக்குரிய நபர்கள், அது உங்களோட சொந்த தேவைக்காக கூட நீங்கள் பெட்டிஷன் போகிறவங்களா இருக்கலாம் இல்லையா?
கண்டிப்பாண்ணே.
நீங்கள் அதை கிரியேட் பண்ணுங்கங்க. கிரியேட் பண்ணீங்கன்னா எந்த வேலையும் ரொம்ப எளிமையாக நடந்துரும் அப்படிங்கிறத தான் நாங்கள் சொல்கிறோம்.
சூ சூப்பர்ண்ணே. ரொம்ப சிறப்பா வந்துட்டு ஒரு சாமானியன் எப்படியாக அடுத்தடுத்து தகவல வந்துட்டு
இன்னும் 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 இன்னொரு விஷயத்தையும் நான் கூடுதலாக சொல்லிடுறேன். நான் அதை சொல்ல மறந்துட்டேன். என்னென்னா, தனி நபராக நீங்கள் இயங்குவதை தவிர்த்துருங்க மேக்சிமம்.
அது ரொம்ப முக்கியம்.
தனி நபராக நீங்கள் வந்து ஒரு பெட்டிஷன் போடுறீங்க அப்படின்னா உங்கள் உங்களுக்கு ஒரு நட்பு வட்டம் கூட வர்றதுக்கு விரும்புகிறாங்க, சேர்த்துக்கங்க. அவன் எந்த இயக்கத்தில் இருக்கட்டும், அவன் எந்த ஒரு சங்கத்திலே இருக்கட்டும், எந்த ஒரு அமைப்பில் இருந்துட்டு போகிறேன், உங்கள் ஊருக்காரன் உங்களோட சேர்ந்து நீங்கள் பயணிக்கிறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா ஒரு கூட்டமாக சேர்ந்து ஒரு விஷயத்தை பண்ணும்போது ஒரு வலிமை கிடைக்கும்.
ம். கண்டிப்பா. ஆமா. கண்டிப்பாண்ணே, கண்டிப்பா. சரியா சொன்னீங்க.
அதை நீங்கள் என்றைக்குமே மிஸ் பண்ணிடுறாங்க.
ஏன்னா கூட்டம் தான்.
ஒற்றுமை பெரிய பலம்.
அதான் அதான் ஒற்றுமை தான். ஒற்றுமை தான் வந்துட்டு நமக்கான வலிமைய வந்துட்டு அங்கே எதிர்பார்ட்டிய குடுக்கும்.
ஏன்னா அந்த வீடியோ பார்த்துட்டு அப்போ தன்னிச்சையாக செயல்படுறதுக்கு நம்மளுக்கு நம்ம நேம் கிடைக்கணும், அதுக்காண்டி நம்ம போராடணும் அப்படின்னு நினச்சி யாராவது முன்னு வந்துடக்கூடாதுல்ல, அதுக்காக நம்ம பேசுகிறேன்.
அதுக்கா ரைட் தான். ஆனா கண்டிப்பா எல்லா ஒ ஒவ்வொரு கிராமங்களையும் வந்துட்டு தனக்குன்னு ஏதோ ஒரு நாலு பேர் இருக்கத்தான் செய்வாங்க.
ஆ நிச்சயம் நிச்சயம்.
ஏன்னா எல்லார் மனசுலயுமே அந்த ஒரு ஆதங்கம் இருந்துகிட்டே இருக்கும். நமக்கு தெரியாது பெரிய லெவல்.
அரசால் நிராகரிக்கப்பட்டவன் நூறு ஊரில் நூறு பேர் இருக்கான்னா அதில் ஐம்பது பேர் இருப்பாங்க,
கண்டிப்பா. அதுல நம்ம எடுக்கக்கூடிய ஒரு ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சோம்னா, நமக்காக ஒரு நாலு பேர் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது.
வந்துடுவேன்.
அவன் வந்துட்டு நேரடியா இல்லைனாலும் மறைமுகமாவது நமக்கு ஒரு சப்போர்ட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்புறம் நம்மளோட செயல்பாட பொறுத்து அவங்களும் நேரடியா களத்துக்கு வந்துருவாங்க.
நிச்சயம் நிச்சயம். அருமை அருமை.
ஆனா என்னன்னா, இதன் மூலம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம்னா, நம்ம சுற்றார்களையும் நம்ம வந்துட்டு ஏளனம் செஞ்சிடக்கூடாது.
ஆ உண்மைதான் உண்மை.
அவங்களுடைய அன்பையும் நம்ம பெறணும். ஸோ அதையும் தெரிஞ்சுக்கோங்க.
கண்டிப்பாக.
ரொம்ப சிறப்பாக வந்துட்டு ஒரு சாமானியன் எப்படி வந்துட்டு அடுத்தடுத்து மூவ் பண்ணணும், ஸோ எப்படி செய்தால் நீங்கள் வந்துட்டு உங்களுக்கான தேவையை நீங்கள் பூர்த்தி செஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத ரொம்ப சிறப்பாக சொன்னீங்கண்ணே. கண்டிப்பாக உறவுகளுக்கு வந்துட்டு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன்.
நிச்சயம். மகிழ்ச்சி, சந்தோஷம்.
மகிழ்ச்சிண்ணே.